ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? வாசி யோகம் நல்ல முறையில் செஞ்சுட்டு வாங்க. மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த வாசி யோகங்கிற ஒரு மிகப்பெரிய ஞானம்தான் நம்மளை அடுத்த நிலைக்கு கூட்டிகிட்டு போகும். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி சிந்திக்கிறது உணவு என்ன மாதிரி உணவு நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், காலையில் நம்ம எந்த மாதிரி உணவை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி சிந்திக்கலாம். இன்றைக்கி கடவுளுடைய படைப்பில் தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு உணவு கடவுள் கொடுத்துருக்காரு. அவ்வளோ பாக்கியம். இந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து அதனுடைய சக்தியை உணவாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவை பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு உணவு அப்படின்னா அது எந்த அளவுக்கு அதனுடைய ஆற்றல் இருக்கும்னு பார்த்துக்குங்க. தேங்காய் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த பாக்கியம் மனித குலத்துக்கு கடவுள் கொடுத்தது, மிகச்சிறந்த பாக்கியம். இந்த தேங்காய் தான் வானத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய அந்த பிராண சக்தியை முழுமையாக கிரகிக்கக்கூடிய தன்மை தேங்காய்க்கு உண்டு. அதனால தான் கடவுளுக்கு தேங்காயை நம்ம படைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த தேங்காயை சாப்பிட்றதுக்கே பயந்துட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு ஆங்கில மருத்துவம் ஏற்படுத்திடுச்சு. கடவுளுடைய பாக்கியம் நிறைந்த அந்த உணவை சாப்பிட்றதுக்கு நம்ம பயப்படுறோம். ஏன்னா கொலஸ்ட்ரால் இருக்குது. கொலஸ்ட்ரால் நல்லதா கெட்டதா? ஒரு கொழுப்பு அப்படிங்கிறது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குமா இல்லை பலகீனத்தை கொடுக்குமா? இதுதான் நம்ம சிந்திக்கணும். ஒரு திடகாத்திரமான ஒரு ஆடு துள்ளி குதிச்சு ஓடுது, அதில் கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அது இயக்கம் குறைஞ்சிருக்கா? அப்போ கொலஸ்ட்ரால்ங்கிறது ரெண்டு வகையில் இருக்குது. நல்ல கொலஸ்ட்ரால் ஒன்று இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் ஒன்று இருக்குது. தேங்காய் நல்ல கொலஸ்ட்ராலை கொடுக்குமா கெட்ட கொலஸ்ட்ராலை கொடுக்குமா? இது நம்ம சிந்திக்கணும். அப்போ அந்த தேங்காய் பால் 10 தாய்ப்பாலுக்கு சமம்னு சொல்கிறாங்க ஒரு தேங்காயினுடைய அந்த பால். அப்போ அந்த தேங்காயை எந்த அளவுக்கு நம்ம முறையாக அதை பயன்படுத்தணும். நீங்கள் உணவோட தேங்காயை சேர்த்திட்டீங்க அப்படின்னா அது கெட்ட கொழுப்பாக மாறும். அதாவது மாவு சத்தோட நார் சத்து நீர் சத்து ரெண்டு இருக்குது இதில் தேங்காயில். அரிசி சாப்பாட்டில் வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அப்போ அதுவும் இதுவும் சேர்ந்தா கண்டிப்பாக அது கெட்ட கொழுப்பாக மாறும்.
அதுக்கு தான் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, காலை உணவு நீர் ஆகாரம்ங்கிறாங்க. நீர் தான் ஆகாரம். நீர் சத்து நார் சத்து காலையில் எடுத்துக்கிறது ரொம்ப உத்தமம். நார்மலாக நீங்கள் காலையில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு சாப்பிட்றது எல்லாமே கார்போஹைட்ரேட் தான். நிச்சயமாக அது வந்து கெட்ட கொழுப்பாக மாறி நம்ம உடம்புல அசௌகரியத்தை வந்து ஏற்படுத்தும். ஆனால் அந்த தேங்காய் மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னா, கல்லீரல், கிட்னி, மண்ணீரல், நுரையீரல், இருதயம் எல்லா உறுப்புகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு சக்தியாக அது வேலை செய்யுது. அப்போ தேங்காயை வந்து எப்படி பயன்படுத்தலாம்? காலையில் எடுத்துக்கணும். ரெண்டு வகையில் எடுத்துக்கலாம். அதை நீங்கள் வெறும் சில்லாவே எடுத்து அப்படியே கடித்து மென்று சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு மெத்தேடு. இன்னொன்று ரொம்ப ரொம்ப அமிர்தத்துக்கு இணையான ஒரு உணவாக அதை நாம் மாற்றிக்க முடியும். அது எப்படின்னா, இப்போ வெயில் காலம், அப்போ சூடு அதிகமாக இருக்கும். இந்த சூட்டை தணிக்கிறதுக்காக காலையில் நீராகாரமாக தேங்காயை வந்து பாலாக பயன்படுத்தணும். இப்போ இந்த தேங்காய் பாலுக்கும் ஆட்டுப்பால் மாட்டுப்பாலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தேங்காய் பால் மனிதனுக்காக பல்லு முளைச்ச உடனே பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவாக தேங்காய் கடவுள் கொடுத்துருக்காரு. பால் யாருக்கு தேவைப்படும்? பல்லு முளைக்காமல் குழந்தைகளுக்கு தான். அதுவும் தாய்ப்பால் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்ற மாட்டுப்பாலை எருமைப்பாலை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கி நாம் இருக்கிறோம். ஆனால் தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலுக்கு ஒரு படி மேலே வேலை செய்யும். அதை நீங்கள் இப்போ அனுபவித்து பார்க்கலாம். இனி வருங்காலங்களில் நீங்கள் நம்ம சொல்கிற முறையில் அந்த தேங்காயை பயன்படுத்துங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு மூடி தேங்காய்க்கு ஒரு டம்ளர் பால் எடுத்து அதை 2 டம்ளராக நீங்கள் கலந்துக்குங்க. தண்ணியோடு கலந்துக்குங்க. திக்காக இருக்கும். ஒரு டம்ளர் பால் எடுத்தீங்கன்னா அதை இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி 2 டம்ளராக அதை வந்து மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. ஒரு 14 வயசு 13 வயசு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு 14 வயசுக்கு மேலே ஆகிட்டா நீங்கள் தண்ணியே அதிகமாக கலக்க தேவையில்லை. ஒரு அரை மூடி தேங்காய்க்கு ஒரு டம்ளர், டீ டம்ளரில் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். இது பாலாக பயன்படுத்தக்கூடிய முறை. அடுத்தது இந்த வெயில் காலங்களுக்கு இன்னும் அது எதமாக எப்படி பண்ணலான்னா, இயற்கையான பால், இயற்கையான தயிர், இயற்கையான மோர், இது எல்லாமே தேங்காயில் நம்ம எடுத்துக்க முடியும். அந்த அரை மூடி தேங்காயில் ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு நல்லா திக்காக எடுத்துக்கணும். அதில் அரை எலுமிச்சம்பழம் நீங்கள் அப்படியே புழிஞ்சு விட்டு ஒரு 5 மணி நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே அமிர்த மாட்டம் தயிர் உருவாயிரும்.
இதை நீங்கள் மதிய டைம் தயிராக எடுத்துக்கலாம். அதையே கொஞ்சம் நீர் ஊற்றி சிலுப்பிட்டீங்க அப்படின்னா அதுதான் மோர், இயற்கை மோர். அப்போ இந்த இயற்கை மோரும் இந்த இயற்கை தயிரும் தேங்காயிலிருந்து கிடைக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். இது நீங்கள் பாக்கியம் பண்ணியிருக்கணும் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு. அப்போ இனிமேல் இந்த ஞானங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, இதை பயன்படுத்துங்க. பாலுங்கிறது மாட்டுப்பால் மாட்டுக்கு, எருமைப்பால் எருமனுக்கு, மனித பாலுங்கிறது தாய்ப்பால் மட்டும்தான். பல்லு முளைக்கிற வரைக்கும் தான் தாய்ப்பால் தேவை, அதுக்கப்புறம் தேவையில்லை. அப்போ அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பால், இது அமிர்தம்னு சொல்லணும். சித்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆசி இந்த தேங்காயை பயன்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் அவங்க கோவில்களில் தேங்காய் பழத்தை வச்சு படைக்கிறாங்க, சிவனுக்கு உகந்ததாக சொல்லி. அப்போவாவது இவர்கள் வந்து இந்த தேங்காயினுடைய மகத்துவத்தை உணர்ந்து அதை சாப்பிட்டுக்கிறதுக்காக. அப்போ நாம் இனிமேல் இந்த ஞானத்தை பயன்படுத்தி உங்கள் வீடுகளில் இயற்கையான பால், இயற்கையான தயிர், இயற்கையான மோர் நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி நல்லா இருக்குன்னா 4 பேர்த்துக்கு இதை சொல்லிக் கொடுங்க. இதுதான் வந்து ஞான வாழ்வு. நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படி அவங்க ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க, எப்படி தங்களுடைய உடலை பாதுகாத்தாங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் பெரியவங்க உங்களுக்கு வந்து முன்னோர்களை நீங்கள் தெரிஞ்சு கேட்டு பாருங்கள், இந்த விஷயம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது நான் கண்டுபிடிக்கல, ஏற்கனவே நம் முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு மிகப்பெரிய ஒரு மறைக்கப்பட்டாத ஒரு ஞானத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த தேங்காயினுடைய அந்த ஒரு ஆற்றல், நல்ல கொழுப்பு நம்ம உடம்புக்கு தேரும்போது கெட்ட கொழுப்பு எல்லாம் நம்ம உடம்பு விட்டு வெளியேறும். இதை நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். இன்றைக்கே நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், பயன்படுத்துங்க. இந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் சொல்லி அவங்களும் இந்த ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. அதே போல் நம்ம வந்து இந்த ஒரு அதிகாலை வாசி அப்படிங்கிற ஒரு வாசி யோக பயிற்சி வந்து நம்ம தினசரி செய்ய சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அதை நல்ல முறையில் பயன்படுத்தி இனி வருங்கக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு மறைவாக இருக்கக்கூடிய ஞானத்தை நாம் சொல்லி கொடுத்து அவங்க பிறவியிலேயே பிறக்கும் போதே அந்த குழந்தை வந்து ஒரு ஞான குழந்தையாக பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் சித்தர்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. அதுதான் வாசி யோகம். ஸோ நல்ல முறையில் நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஒரு ஞானத்தை உங்களால் எத்தனை பேருக்கு இதை வந்து இந்த செய்தியை சொல்ல முடியுமோ சொல்லி அவங்களுக்கு இந்த ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் கற்றுக் கொடுங்க. ஸோ மீண்டும் வந்து நல்ல ஒரு இது போல் நல்ல நல்ல விஷயங்களை வந்து இனிமேல் நம்ம அடிக்கடி பதிவு போட போகிறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம உடனுக்குடனே போகக்கூடிய அந்த ஒரு வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் நாம் மருத்துவத்தை பற்றி மட்டும் இல்லை, ஆன்மீகம், இன்னும் ஞானம், வாசி யோகம், சித்தர்களை பற்றி நமக்கு உணர்த்தப்பட்ட சில உணர்வுகளை நிச்சயமாக நம்ம வெளிப்படுத்துகிறோம். நீங்களும் அதை வந்து பயன்படுத்தி யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சித்தர்கள் சொல்கிற மாதிரி அவங்க கொடுத்த அந்த பாக்கியத்தில் நம்ம அனுபவித்து நம்மளும் இந்த பிறவியில் வந்த நோக்கத்தை உணர்ந்து அந்த கடவுள் அடையக்கூடிய அந்த பாக்கியத்தில் நம்ம அனைவருமே இணையணும். அதுக்காக நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ சொன்ன இந்த ஒரு தேங்காயினுடைய மகத்துவத்தை நீங்கள் உணர்ந்து பயன்படுத்தி சிறு குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தி அதனுடைய சக்தியை பெற்று நீங்கள் ஆரோக்கியத்தோடு வாழணும். நன்றி. மீண்டும் நாளை பார்க்கலாம்.